இப்ப இன்றைக்கு நீங்க எதை எடுத்துக்கொண்டாலும் பொருளாதாரத்தை வைத்து பார்க்கின்ற இந்த உலகத்தில் ஈமானோடு வாழ முயற்சிக்கின்றவன் கூட என்ன செய்வான், திசை திருப்பப்படக்கூடிய ஒரு சூழலிலே இருக்கிறான். இன்றைக்கு பாருங்க பேச்சுவார்த்தைகள் எல்லாம், உதாரணமாக என்ன, எப்படி இருக்கிறீங்க என்று ஒருவரை கேட்டால் அவர் நல்லாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு காரணமாக எது இருக்குது? பொருளாதாரம். ஒருவருடைய வீட்டில் பொருளாதாரம் இல்லை என்றால் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. அந்த வீட்டில் என்னது, என்னிடத்துல எதுவுமே இல்லை, என்ன இவ்வளோ உழைச்சி ஒன்றும் சரி வரல, எப்படி இருக்கிறீங்க நீங்க கேட்டீங்க, அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று அவர் நினைக்கல. அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியமாக இருக்கிற அது இருக்கிறதாகவே அவர் நினைக்கல. ஆரோக்கியம் என்பதை ஒரு இருக்க வேண்டிய ஒரு பொருளாக நினைக்கல. எப்ப நினைக்கிறார் தெரியுமா? கிட்னி ஆபரேஷன், ஹார்ட் ஆபரேஷன் வருமே, அப்பதான் ரெண்டு கோடி அமௌண்ட் வழங்குது. அடே நம்ம வச்சிக்கிறது ரெண்டு கோடி, நாங்கள் வைத்திருப்பது ரெண்டு கோடி, ஒரு கோடி ஐம்பது லட்சம் என்றது எப்ப வழங்குது? அது இல்லாமல் போகின்ற ஒரு கட்டம் வருகின்ற பொழுதுதான் அதனோட பெருமதி விளங்குதே ஒழிய, மற்றபடி கேட்டீங்க என்று சொன்னால் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டா ஒண்ணும் இல்லாத மாதிரி, பொருளாதாரம் இல்லை என்றால் ஒன்றும் இல்லாத மாதிரி பேசக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் எங்களிடத்துல நிறையவே வந்திருக்குது. கைஃப ஹாலுக், உங்க நிலைமை என்னன்னு கேட்டா முதலாவது என்ன கைஃப மாலுக், உங்களோட சொத்து எப்படி என்ன மாதிரி விளங்குறாங்க. அது எப்படி விளங்குறாங்க தெரியுமா? உங்களுக்கு சொத்து எப்படி என்ன மாதிரி தான் விளங்குறாங்க ஒழிய இந்த மாதிரி என்ன செய்யறாங்க இல்ல, விளங்குறாங்க இல்ல. அந்த சிந்தனை அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்கு, ஒரு சேஞ்ச் ஆகி வந்திருக்கிறது. காரணம் சடரீதிய மெட்டீரியலிச வாழ்க்கை, எல்லாமே சடம் சடம் என்கின்ற அந்த பார்வை என்று மாறி வந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு மத்தியில் ஈமானிய இன்பத்தை நாங்கள் உணர முடியும் என்று சொன்னால் அது என்ன, அதாவது ஒரு ஒரு உள்ளத்திலே மிக சந்தோஷத்திலும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நாங்கள் இது உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு அம்சம், எல்லா விஷயத்தையும் பொருளாதாரத்தை வைத்து நாங்கள் அளக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். எல்லா விஷயத்தையும் வைத்தும் பொருளாதாரத்தை அளக்கக்கூடிய நிலையில இருக்கு, அதாவது ஈமானை அளக்கக்கூடிய நிலையில் என்ன செய்கிறோம், நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஏதா யாரும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை இறைவன் தந்த மிகப்பெரிய ஒரு அருளாக நினைக்கின்றது குறைவு, அது இல்லாமல் போகின்ற நேரத்திலே தவிர. அதே போன்று தன் வீட்டில் நிம்மதியை இறைவன் வைத்திருப்பான், அழகான ஒரு நிம்மதி. அதாவது சில சிலர் தன் குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, தன் குடும்பத்தை பிரிஞ்சு மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தூரத்தில் உள்ள குடும்பத்தை பற்றியும் அவர் வந்து எவ்வளவு நெருக்கடியான வாழ்க்கையில வாழ்ந்தாலும், நெருக்கமான சூழல்ல வாழ்ந்தாலும் நம்பிக்கையோட இருக்கிறோம். மனைவி ஒழுக்கமா இருப்பா, குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்கும். இந்த நம்பிக்கையெல்லாம் சம்பாதிச்சு வருகின்ற நம்பிக்கை அல்ல. எப்படி வர நம்பிக்கை? அல்லாஹ்வாக உள்ளத்திலே போடுகின்ற ஒரு நம்பிக்கை. ஊர்ல பாருங்க, கலவரமே இல்லாம இருக்கும், எந்த சிக்கலும் இல்லாம இருக்கும். இராணுவம் அப்ப இருக்குமா? இருக்காது. நிம்மதியாக இருப்போம், அந்த நிம்மதி இருக்கும். கலவரம் வந்த பின்னால உலகத்துல உள்ள இராணுவம் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. இராணுவம் வந்து முழு பாதுகாப்பு என்று நம்ம நினைக்கிற நேரத்துல உள்ளத்துல என்ன செய்யாது? நிம்மதி இருக்காது. இராணுவமே இல்லாத ஒரு நேரத்துல என்ன செய்யும்? நிம்மதி எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். அவன்தான் பசியற்று வாழ ஆகாரத்தையும் பயமற்று வாழ பாதுகாப்பையும் என்ன செய்தான், அவர்களுக்கு கொடுத்தான் என அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.